Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு பலகாரம் தாங்க. இப்போ கிறிஸ்மஸ் நியூ இயர்லாம் வரதுனால இப்போ நம்ம பலகாரமாக தான் போட்டுட்ருக்கோம். நீங்கள் பார்த்துட்டு வர்றீங்க எல்லோரும், சரிங்களா? இன்றைக்கி நம்ம சோமாஸ் பண்ணலாங்க, சரிங்களா? இங்கெல்லாம் குஜியான்வாங்க, அங்கெல்லாம் சோமாசுன்னுவோம் நம்ம. அதான் இப்போ நம்ம பண்ணலாம், சரிங்களா? அதுக்கு முதல்ல நம்ம 2 கப்பு மைதா பிசைஞ்சிக்கலாம். 2 கப்பு நம்ம மாவு போட்டுக்கலாம். 2 கப் மாவு, இது நான் மைதா தாங்க போடுறேன். 2 கப் மைதா. 2 கப் மைதாவில் நம்ம 1/4 கப்பு நெய் விட்டுக்கலாம். ஒரு பிஞ்சு உப்பு போட்டுக்கலாம். முதல் இந்த உப்பை நல்லா நம்ம இதோட கலந்துக்கலாம். இப்போ 300 கிராம் மாவுன்னா நீங்கள் ஒரு 100 கிராம் நெய் போட்டுக்கோங்க, சரிங்களா? அப்படி இல்லை ரீஃபண்ட் ஆயில், சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றிக்கலாம், சரிங்களா? நெய் இல்லைன்னா நம்ம இப்போ 1/4 கப், 1/4 கப் ஊற்றிக்கலாம், சரிங்களா? இந்த மாவுக்கு இந்த நெய் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம இந்த நெய்யை விட்டுட்டு நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா ஈவனாக எல்லா இடத்துலையும் மாவுலேயும் பரவுற மாதிரி நம்ம இதை பசைஞ்சு எடுத்துக்கணுங்க. அப்போ தான் உங்களுக்கு நம்ம இந்த சோமா சுடும் போது நல்லா மொறு மொறுன்னு நல்லா வரும். இல்லைன்னா ஒரு பக்கம் நெய் இருக்கும், ஒரு பக்கம் நெய் இருக்காது. அதனால் இதை நல்லா நம்ம கலந்துக்கணும். இப்போ நீங்கள் பார்த்தாலே தெரியும் பாருங்கள், எல்லா இடத்துலையும் நல்லா பரவி எடுத்து பாருங்கள். இப்போ நம்ம இந்த மாவை இப்படி அழுத்தி பிடிச்சோன்னா இப்படி எல்லாம் ஒன்று சேரணும் பாருங்கள், சரிங்களா? சரிங்களா? இப்போ நம்ம தண்ணி தெளித்து இதை கொஞ்சம் டைட்டாக பிசைஞ்சுக்கணும். ரொம்ப சாஃப்டாக இல்லை, ரொம்ப டைட்டாகவும் இல்லாத மீடியமில் பிசைஞ்சுக்கணும். தண்ணி தெளித்து தெளித்து பிசைஞ்சுக்கலாங்க. இன்னும் ஒரு வாட்டி ஊற்றினா போதும். பிசைஞ்சுக்கலாம். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாவே பார்க்குறீங்க, நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைபே பண்ணுறதில்ல. பண்ணவங்களுக்கெல்லாம் ரொம்ப thanks. பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற video உங்களுக்கு உடனே வந்து சேருங்க, சரிங்களா? கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இங்கே பாருங்கள், ஒன்றா கலந்து டைட்டாக தாங்க பிசையும். நான் பிசையும் போது தெரியும் இது எவ்வளோ ஹார்டாக இருக்குன்னு. சரிங்களா? அப்படி பிசைஞ்சுக்கோங்க. அப்புறம் ஒரு 10 நிமிஷம் வைப்போம் இல்லைங்களா, அப்போ இது சாஃப்ட் ஆகிடும். இப்போ எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டு இப்போ நம்ம இதை வச்சிடலாம் மூடி போட்டு. அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி இதுக்குள்ளே வச்சு அந்த இதோட இது மூடி போட்டு வச்சுட்டு நம்ம இதோட ஸ்டப்பிங்கை பார்த்துக்கலாங்க. அதுக்கு வேண்டிய சாமான்லாம் நான் உங்களுக்கு காட்டுறேன். இருங்க, மூடி போட்டுடலாம். ஒரு அரை கப்பு ரவை, ஒரு 1/4 கப்பு தேங்காய் துருவலுங்க. இது அரை கப்பு ரவை எடுத்திருக்கேன். இது டெசிகேட்டட் கோகோனட்டுங்க. இல்லைன்னா நீங்கள் அந்த கொப்பரை வைக்கம் பார்த்தீங்களா, அது கூட வாங்கி நீங்கள் துருவிக்கலாம். சரிங்களா? என்கிட்ட இது இருந்து நான் இது யூஸ் பண்ணிக்கிறேன். இது தான் போடணும் இல்லை, நீங்கள் கொப்பரை வாங்கி துருவிக்கலாம். அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் நான் வந்து கஸ்கஸ் எடுத்து வச்சுருக்கேங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணுங்கள். அப்புறம் ஒரு 25-30 கிறிஸ்மஸ், அப்புறம் இது வந்து ஒரு 25 பதாம், ஒரு 25 பதாம், இதெல்லாம் நம்ம பொடிசாக கட் பண்ணிக்கலாம். இது உலர்ந்த திராட்சை. சரிங்களா? இதை நம்ம பொடிசாக இதெல்லாம் மூணையும் பொடிசாக கட் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் இப்போ நான் காட்டுறேன். இதுக்கு ஒரு அரை கப்பு தூள் சர்க்கரை பவுட்ரு. இப்போ சர்க்கரையை நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துன்னு வந்துடுவோம். சரிங்களா? இப்போ இதெல்லாம் நம்ம வறுத்துக்கலாம். இதையும் நான் கட் பண்ணி வந்துடுறேன். இது வந்து இதுக்கு தேவை ஒரு 100 கிராம் கோயாங்க. இது வந்து நான் வீட்லேயே செஞ்ச மில்க் பவுடரில். சரிங்களா? இந்த மில்க் பவுடர் கூட நான் போடுறேன், இதை எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு. இப்போ நீங்கள் வந்து கோயா மார்க்கெட்டில் வாங்கிக்கோங்க. இல்லைன்னா உங்களுக்கு செய்ய தெரியும்னா வீட்லேயே கூட இதை நம்ம செஞ்சுக்கலாம். சரிங்களா? 100 கிராம் எடுத்திருக்கேன் இது கோயா. நான் இதெல்லாம் கட் பண்ணி வந்துட்டேங்க பொடிசாக. சரிங்களா? இப்போ இதை ஓரம் வச்சிருவோம். இப்போது ஒரு டீஸ்பூன் நெய் போட்டுப்போம் ரவையை வறுக்கிறதுக்கு. இப்போ ரவை போட்டுருவோம். அரை கப்பு ரவை.
நல்லா ஒரு வாசம் வர வரல வறுப்போங்க. கம கமன்னு வாசம் வந்தால் போதும். இந்த கோல்டன் ஃப்ரை ஆகணும், ப்ரௌன் ஆகணும், அதெல்லாம் தேவையில்லை நமக்கு. ஏன்னா இப்போ திரும்பி நம்ம எண்ணெயில் போட்டு பொரிப்போம் இல்லைங்களா, அதனால் ரொம்ப இதை வறுக்க தேவையில்லை. அந்த நெய்யும் அந்த ரவையும் கலந்து ஒரு நல்ல ஒரு மனம் வரும் பாருங்கள். அப்போ நம்ம இதில் கசகசா, இந்த தேங்காய் எல்லாம் போட்டு, தேங்காய் துருவெல்லாம் போட்டு எடுத்துட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கசகசா போட்டுக்கலாம். நான் ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அது, அதனால் நான் போட்டேன். உங்கள்கிட்ட இருந்தால் போடுங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் இதுலேயே அந்த டிசிகேட்டட் தேங்காய் பூவையும் போட்டுக்கலாம். இதையும் ஸ்லோ பண்ணிடுறேன் நான். இப்போ இதுலேயே நம்ம இந்த கட் பண்ணி வச்ச முந்திரி, பதாம், திராட்சை எல்லாத்தையும் இதுலேயே போட்டுக்கலாம். நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தாங்க போடுறேன். ஏன்னா நம்ம இதை ஜாஸ்தி ஃப்ரை பண்ண தேவையில்ல, சும்மா அந்த சூட்லேயே வதக்கி விட்டுப்போம். இதெல்லாம் ஆறுன அப்புறம் நம்ம சர்க்கரை சேர்ப்போம். இல்லைன்னா சர்க்கரை சூட்டில் போட்டிங்கன்னா மெல்ட் ஆகிடும் இல்லைங்களா, அதனால் ஏலக்காய் பவுட்ரு, சர்க்கரை எல்லாம் லாஸ்ட்டாக போடுவோம். அப்புறம் அதுக்கப்புறம் இந்த கோயாவையும் கொஞ்சம் வதக்குவோம். ஏன்னா அதுலேயும் அந்த பச்சை வாசனை இருக்கும் இல்லைங்களா, அது போடணும். இதை நான் எடுத்துகிட்டு அதையும் வதக்கி காட்டிடுறேன். இதை நம்ம இதில் போட்டு வதக்கலாம். அது மெல்ட் ஆகும், அதுலேயே நம்ம வதக்கலாம். இதுவும் ஸ்லோ ஃபயரில் வச்சு வதக்கிறேன். காட்டுங்க. இது வேணுன்றவங்க போட்டுக்கோங்க, இல்லைன்னா இது இந்த நம்ம வறுத்து வச்ச ரவை, ட்ரை ஃப்ரூட் வச்சு கூட பண்ணலாம். சரிங்களா? இது வந்து நீங்கள் வேணும்னா ஸ்கிப் பண்ணிடலாம். சரிங்களா? இது எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நான் போடுறேன். சரிங்களா? இது அப்படியே இப்போ அது கொஞ்ச நேரம் பொறுத்து சரியாயிடும். வேறு வரும், அவ்வளோதான். ஆஃப் பண்ணிடலாம். வதங்கியாச்சு கொஞ்சம். சரிங்களா?
இந்த சூட்லேயே இந்த ரவா கோயா எல்லாம் போட்டு வச்சுட்டு, ஏன்னா அவங்க அப்புறம் அப்படியே உதிர்த்துக்கலாம், சரிங்களா? அதனால் நான் இதை போட்டு வச்சிட்டேன். இப்போ கொஞ்சம் ஆறுந்தும் சர்க்கரை ஏலக்காய்த்தூள்லாம் கலந்து நம்ம சோமாஸ்க்கு ரெடி பண்ணிடலாங்க. இப்போ இந்த மசாலா சூடு ஆறத்துக்குள்ளே நம்ம மாவு உருட்டிக்கலாங்க, சரிங்களா? பூரி மாதிரி தட்டி வச்சுக்கலாம். இப்படி ரவுண்ட் ரவுண்டாக பண்ணி வச்சுக்கிறேன் நான். அப்புறம் காட்டுறேன் உருட்டி. இது மாவை நல்லா பிசைஞ்சு வச்சுட்டேன், உருட்டி வச்சிட்டேன் பாருங்கள், உருண்டை உருண்டையாக. இப்போ இதை நம்ம திரட்டிக்கலாம், சரிங்களா? இது பாருங்கள், இதையும் நான் நல்லா உதிர்த்துக்கிட்டேன் பாருங்கள். அந்த கோயா இருந்த இடமே தெரியல பாருங்கள், சரிங்களா? நல்லா அது மிக்ஸ் ஆகிடுது, அவ்வளோதாங்க. இப்போ இதுக்கு வேண்டிய சர்க்கரை நம்ம போட்டுக்கலாம். இதுவே சாப்பிட்டு பார்த்தா ஸ்வீட்டாக இருக்குது, சரிங்களா? இப்போ நான் இதில் இதுக்கு தேவையான சர்க்கரை போட்டுக்கலாங்க. நம்ம முதல் போட்டு பார்ப்போம் எவ்வளோ சர்க்கரை. அரை பவுட்ரு பண்ணி அரை கப்பு வச்சுருக்கேன், சரிங்களா? நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு எவ்வளோ வேணுமோ அவ்வளோதான் போடணும் நம்ம. ரொம்ப தித்திப்பாயிடும் பாருங்கள், அதனால் தேவையானதை போட்டுக்கலாம். இப்போ நான் செக் பண்ணி பார்க்கேன், சரியாக இருந்தால் விட்டுடலாம், இல்லைன்னா கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். போட்டுக்கலாம், சரியாக இருக்கும். அரை கப்பு சரியாக இருக்குங்க அதுக்கு. இப்போ இதில் நம்ம ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. அவ்வளோதான், ரெடி. இப்போ நான் உருட்டி காட்டுறேன் உங்களுக்கு. அந்த சோமாஸை ஒட்டுறதுக்கு நான் உருட்டுறதுக்கு இது பாருங்கள், ஒரு டீஸ்பூன் மைதா மாவு எடுத்து இப்படி கலந்து வச்சுக்கலாம். நம்ம சைடில் அதை ஒட்டுறதுக்காக வச்சுருக்கோம், சரிங்களா? இல்லைன்னா தண்ணியில் கூட ஒட்டலாம். இல்லைன்னா உங்கள்கிட்ட அச்சு இருந்தால் இன்னும் ரொம்ப ஈஸி. அச்சில் வச்சு வச்சு நீங்கள் எடுத்துருக்குங்க. நம்மளுக்கு எப்படி வசதியோ அப்படியே பண்ணிடலாங்க, பார்த்துக்கலாம். இப்போ நான் ஒரு 2-3 காட்டிடுறேன். அப்படியெல்லாம் வரலன்னா கூட இன்னொரு மெத்தட் கூட இருக்குதுங்க. இது பாருங்க, வச்சுட்டு நம்ம இதை இப்படி வச்சிடுறோமா, கொஞ்சம் உள்ளுக்கா வச்சுட்டு இப்படி என்ன பண்ணலாம். இப்போது இது பாருங்க, இதை அப்படியே மடித்து மடித்து விட்டுட்டே வரலாங்க.
அப்புறம் நம்ம அதை முள்ளில் வச்சு அப்படியே அழுத்திக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப ஈஸி. பாருங்கள், இப்போ இதை இப்படி இப்படி அழுத்தி விட்டுடலாம். உங்களுக்கு எப்படி இஷ்டமாக இருக்குதோ செய்யுங்க. அச்சு இருந்ததுன்னா ரொம்ப சூப்பர். அதுலேயும் செஞ்சு காட்டுறேன் நான். அச்சு இருக்குது, சரிங்களா? அவ்வளோதான். பஸ் நமக்கு லாக் ஆகணும், அது எந்த விதத்துலேயும் ஓப்பன் ஆகிடக்கூடாது எண்ணெயில் போட்டால். அவ்வளோதான், சரிங்களா? அவ்வளோதான். இப்போ நம்ம அச்சிலையும் நான் வச்சு காட்டிடுறேங்க உங்களுக்கு, சரிங்களா? பாருங்க, சரிங்களா? இதில் கொஞ்சம் மாவு தடிப்போம், அப்போ தான் நல்லா ஊட்டிக்கும் இல்லைங்களா? அதனால் இப்போ இந்த மாதிரி அச்சு இருந்தால் உங்களுக்கு ரொம்ப ஈஸி, சரிங்களா? சரிங்களா? அவ்வளோதான். அச்சு இருந்தால் ரொம்ப ஈஸி நமக்கு வேலை, சரிங்களா? ஓகே. இப்போ நான் இதுலேயும் உங்களுக்கு ஒரு 2 அச்சு வச்சு காட்டிட்டேன், சரிங்களா? உங்களுக்கு எது ஈஸியாகுதோ அந்த மாதிரி செய்யுங்க. நான் மீதி எல்லாம் உருட்டிட்டு பொரிக்கும் போது உங்களுக்கு காட்டுறேன். மொத்தமாக எல்லாம் உருட்டி எடுத்தாச்சுங்க, சரிங்களா? ஸ்டப் பண்ணியாச்சு. இப்போ எண்ணெய் கடாய் வச்சுட்டேன் நான், ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. எண்ணெய் ஊற்றிடுவோம். இப்போ பொரிக்கிறதுக்கு அது சூடாகட்டும், காட்டுறேங்க. எண்ணெய் சூடாக எடுத்துங்க. லிமிட்டான சூட்டில் தான் நம்ம போடுவோம். அப்புறம் ஸ்லோ ஃபயரில் இதை நம்ம பொரிக்கலாம். நான் ஸ்லோ பண்ணிடுறேன், ஏன்னா ரொம்ப சூட்டில் போடக்கூடாது. எத்தனை வருதோ அத்தனை போடலாம். இப்போ அது ஸ்லோ ஃபயரில் பொரியட்டோங்க. கோல்டன் ஃப்ரை ஆகிற வரலும் பொரிக்க விடுவோம். பாருங்கள், ஸ்லோ ஃபயரில் பண்ணோம். நல்லா கோல்டன்லாம் எடுத்து பாருங்கள். எல்லாம் திருப்பி திருப்பி விட்டுட்டேன் நான், சரிங்களா? இப்போது கொஞ்சம் சூடாக்கிக்குவோம். இறக்க போகிற நேரத்தில் கொஞ்சம் நம்ம ஹையில் வைக்கணும், சரிங்களா? எல்லாம் ஒரே மாதிரியாக இருந்து எடுத்துடலாம். இதெல்லாம் பாருங்கள், பொரிஞ்செடுத்து இதை எடுத்துரும். நல்லா கோல்டன் ஃப்ரை எடுத்து பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இதையும் எடுத்துரும், சரிங்களா?
இப்போது ஸ்லோ பண்ண கொஞ்சம் சூடாகட்டும் எண்ணெய். இப்போ ஸ்லோ பண்ணிவிட்டு திரும்பி போட ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம எல்லாத்தையும் பொரிச்சிட்டு உங்களுக்கு காட்டுறாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. லாஸ்ட் பேட்ச்சு இதையும் நான் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு இப்போ நான் பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேன். பாருங்கள், 2 கப் மாவுக்கு 2 கப் மாவுக்கு இவ்வளோ தாங்க வந்தது. சரிங்களா? சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கையில் மடிக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அந்த அச்சு வச்சு இந்த மாதிரி அச்சு வச்சு செஞ்சிங்கன்னா, அதுதான் பிளாஸ்டிக்கில் எல்லாம் நிறைய கிடைக்குது இல்லைங்களா, அதில் ரொம்பவே ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கனை அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற video உங்களுக்கு உடனே வந்து சேருங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.